மக்களே, ரீசெண்ட் டேஸாக போடக்கூடிய வீடியோலலாம் எல்லாரும் என்ன கமெண்ட்னா, ரம்யாக்கா இப்போ உங்கள் முகம் வந்து நல்லா கிளியராக பளபளன்னு இருக்கு, அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிருந்தீங்க. என்ன விஷயம்னா, நான் அன்னைக்கு பியூட்டி வேர்ல்டு வந்திருந்தேன்ல, நம்ம ரெமி அக்காவோட ஷாப் தான். அவங்க வந்து என் ஃபேஸை பார்த்துட்டு என்ன நீங்கள் இப்படி ஃபேஸை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டே க்ரீமும் நைட் க்ரீமும் தந்திருந்தாங்க. நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நல்லா வித்தியாசம் தெரியுது. அதை வந்து நீங்களே பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எல்லா பியூட்டிஷியனுக்கும் தெரியும் அக்கா கிட்ட உள்ள க்ரீம் வந்து நல்ல குவாலிட்டியாகவும் பெஸ்ட் ப்ரைஸ்ல தராங்கன்னு. ஆனால் யாருமே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் அக்கா கிட்ட வந்து க்ரீம் வாங்கி போட்டு எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைச்சனால நான் சந்தோஷமா இங்க வீடியோ போட மறுபடி வந்திருக்கேன். மக்களே, உங்களுக்கும் ஃபேஸ் வந்து டார்க்கா, டல்லா, பிக்மெண்டேஷனா, பிம்பிள்ஸோட இருந்துச்சுன்னா நீங்க அக்கா கிட்ட வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். மக்களே, ஆண் பெண் பியூட்டி பார்லருக்கு தேவையான ஏ டு இசட் பொருட்களும் நம்ம அக்கா வந்து குவாலிட்டியாவும் பிராண்டடாவும் வச்சிருக்காங்க. கன்னியாகுமரியில உள்ள பியூட்டிஷியன் மட்டும் இல்லாம வெளியூர்களில் உள்ள பியூட்டிஷியனும் இங்க வந்து பர்ச்சேஸ் பண்றாங்க. ஏன்னா பியூட்டிஷியனுக்கு தேவையான ஏ டு இசட் பொருட்கள் எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குது. அக்கா வந்து இந்த ஃபீல்டில் கிட்டத்தட்ட இருபது வருஷமா இருக்காங்க. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல்ல ப்ராடக்ட்டை நீங்க வாங்கிக்கலாம். மக்களே, நம்ம பியூட்டி வேர்ல்டு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாகர்கோயில் வேப்பமூடு ஜங்ஷன் நியூ மொபைலுக்கு பக்கத்துல தான் லொகேட் ஆயிருக்குது. பியூட்டி ப்ராடக்ட் நல்ல குவாலிட்டியாவும் கம்மியான பிரைஸ்க்கு எங்க மக்கா கிடைக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.